என்ன சொல்வேன்னா, சிலையாகிற கல் எல்லாமே கருவறைக்கு போதான்னு கேட்டால் கிடையாது. சில கல் மட்டும்தான் கருவறைக்கு போகுது. சில கல்லுகள் இன்னும் சிலையாகியும் கடையில் தான் இருக்குது. அந்த சிலைகளுக்கும் காலம் நேரம் இதெல்லாம் வர வேண்டியதாக இருக்குது. அதெல்லாம் வந்தால் தான் கடவுளான ஒரு சிலை கூட கருவறைக்கு போக முடியுது. கடவுளுக்கே இந்த நிலைனா அப்போது நமக்கெல்லாம் என்ன நிலை பாருங்கள். நம்மளும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம், உழைச்சிட்டு தான் இருக்கோம். வாழ்க்கைன்னா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டோம், நிறைய அடிபட்டுட்டோம், சிலைகளாக இன்றைக்கி செதுக்கப்பட்டு தான் இருக்கும். ஆனால் நமக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல. நமக்குன்னு ஒரு நேரம் காலம் எல்லாம் வரணும். அதை வர வைப்பார் நம்ம முருகர். அது வரைக்கும் நம்ம கொஞ்ச காலம் காத்திருந்து தான் ஆகணும். ஏன்னா கடவுளுக்கே அந்த நிலை. அப்போது நமக்கெல்லாம் காத்திருக்கிறதுல கொஞ்சம் தப்பு இல்லை. கர்மாக்கள் என்ன பண்ண முடியும், நம்ம காத்திருந்து தான் ஆகணும். நேரம் காலம் வர வரைக்கும்.